போப்பண்ணா.
தேங்காய் பால் போன்ற
போட்டு போட்டு ஆரம்பிச்சு
இந்த அம்பானி அப்படியே சாதரிஞ்ச ஒழுங்கா ஓரத்தில் ஓடுது.
போட்டு போ.
நடைபெற இருக்கின்ற நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே நடக்க இருக்கின்ற மொத்தம் இருபது வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல. செவல்பட்டி தேவேந்திரகுல கிராம பொதுமக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான யாரும் மறிக்காத மறிக்காதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வினிஸ் முத்து செக்காரக்குடி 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 முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கரையடி கற்பன் சுப்பம்மாள் சாவியாகுட்டி மறுகால் குறித்து இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மஞ்சு கொத்தாயனார் பி எஸ் கே மித்ரன் மேல்வாந்தாய். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா வெள்ளமச்சம்பட்டி செல்ல பாண்டிய நான்காவதாக. ஐந்தாவதாக கன்னி தேவதனை மாணிக்கத்தேவர் முருகலட்சுமி ஆற்றங்கரை. ஆறாவதாக சவரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக விரிஸ் முத்து சக்காரக்குடி, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் எம் பள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் இரண்டாவதாக. கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வினிஸ் முத்து சக்காரக்குடி, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கரேடி கருப்பன் துப்பம்மாள் மறுகால் குறிச்சி, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மஞ்சு கொத்தாயனா துணை பி எஸ் கே மித்ரன் மேல்மாந்தை, நான்காவதாக பக்கவாதில் வந்து கொண்டிருப்பது வெள்ளமச்சம்பட்டி செல்ல பாண்டியான். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன். சக்கார குடியா எக்கார குடியா வெள்ள மச்சாம்பட்டியா மறுகால் குறிச்சியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு வெள்ளமச்சான்பட்டி செல்ல பாண்டியனா, மினிஸ் முத்து செக்கார குடியா, கரேடு கருப்பு சுப்பம்மாள் மறுகால் குறிச்சியா?
போட்டேன் போட்டேன்.
கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமச்சான்பட்டி, வெள்ளமச்சான்பட்டி முதலாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பினிஸ் முத்து சேக்காரக்குடி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கரையடு கருப்பன் துணை சுப்பம்மாள் மறுகால் குறிச்சி காவியா குட்டி. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு பி எஸ் கே மித்ரன் மேல் மாதையா, கன்னி தேவதை மாணிக்கத்தேவர் முருகலட்சுமி ஆற்றங்கரையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராம்நாயகர் நிர்வாகம் அணிக்கலா வைப்பாரா வைப்பாரா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா செல்லப்பாண்டியன் வெள்ளமச்சான்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா கரடி கருப்பன் சுப்பம்மாள் மறுகால் குறிச்சி காவியா குட்டியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வினிஸ் முத்து சக்காரக்குடி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா மச்சுக்கொத்தாயநாதனை பி எஸ் கே மித்ரன் மேல்மாந்தாய் மேல்மாந்தாய் மேல்மாந்தாய். கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதல் இடத்தினை பிடிப்பதற்கு வெள்ளமச்சான்பட்டி செல்ல பாண்டியா, கரடி கருப்பன் சுப்பம்மாள் மறுகால் குறிச்சியா? கடுமையான போராட்டம்.
ஆ கம்முட்டு போகுது. போட்டு போட்டு போட்டேன். ஏன் மலைக்கிற? சரி குறை சரி குறை.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடான் வெள்ளமச்சாம்பட்டி செல்லப்பாட்டி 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 ஓட்டி வருகின்ற சாரதி ஆக்கடை வந்த முருகா. அண்ணே வண்டி சாயல வந்தபடி யார் யார் இறங்குற வேணாம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் செவல்பட்டி தேவேந்திர குல இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் வெள்ளப்பாண்டிய வெள்ளமச்சாம்பட்டி வெள்ளம
பையா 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 பார்த்து போ. சூப்பராக போகுதுண்ணே. ஆகலையா?
அந்த கம்பா வாங்க, கம்பா குடுறா.
அப்படியே வச்சு வா, கொண்டு வா. ஏய் ஏய் சேர்த்தே விட்றா, திரும்ப
பின்னாடி மாட்டிக்கிட்டான். இரு இரு, பொறுமையா போ, பொறுமையா போ, பைய போ. நில்லு நில்லு நில்லு, பின்னாடியே போ. சைடில் போக முடியாது.
வெள்ள மச்சாம்பட்டி செல்ல பாண்டியா, வெள்ள பாண்டியர் வெள்ள மச்சாம்பட்டியா
அப்புறம் அப்படி சொல்லிடுவாப்ல, நான் உன்னை ஆஸ்திரி பார்க்க வரேன் அப்படின்னு.
குறிச்சியா
கொடி வந்துருச்சு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடிடுறியா ஓடிடுறியா? ரைட் ஆரம் போட்டுவிட்டு ஓடு. பார்த்து போனேன். ஆ ஆ ஆ ஓடிடு ஓடிடு ஓடிடு.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்ந்த பைக்கு பைக்கு வந்துரு, முன்னாடி வந்துரு.
சரியானே? ஓடிடு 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 ஓடிடு
சேர்த்திட முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா செல்லப்பாண்டிய வெள்ள மச்சாம்பட்டி.
ஓடிடு ஓடிடு ஓடிடு. அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு. அதை தாண்ட உடனே போய்க்க. இப்போ தண்ணி ஊத்துறேன், தண்ணி ஊத்துறேன்டா.
ஏய் இல்லை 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 மாப்பிள்ள, அதான்.
இரா இரா இரா. ஓடி, அந்த கேப்பில் ஓடு, அந்த கேப்பில் ஓடு. ஆ ஓகே,
தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா செல்லப்பாண்டிய வெள்ள மச்சாம்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக கருங்கடி கருப்பன் துப்பம்மாள் மருகால் கட்சி காவியா குட்டி, மூன்றாவதாக சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி, நான்காவதாக வினீஸ் முத்து செக்காரக்குடி செக்காரக்குடி செக்காரக்குடி.
ஓடு. வருஷம் எடுத்துரு, வருஷம் எடுத்துரு.
ஆனா வருஷக்கட்டு பத்து பிரிவு வருஷக்கட்டு பத்து பிரிவு வருஷக்கட்டு பத்து பிரிவு வருஷக்கட்டு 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 சுத்திலா ராமச்சந்திரபுரம் வருஷக்கட்டுங்க வருஷக்கட்டுங்க.
ஏய் அஞ்சு அஞ்சு வருது.
போடு போடு. தள்ளி இருந்துக்க, தள்ளி இருந்துக்க, தள்ளி போய்க்க. நிறைய வருது, நிறைய வருது. ஏய் விடுதாயடா விடுதாயடா. விளைய தம்பியா, விளையா மீட்டு வாங்கண்ணே. ஓடிதான் இருக்காங்க டெக்னிக்கலா போடு. இந்த விலை எதுக்கு கூட கூட சிக்கிருச்சு, மொத்தமாக சிக்கிருச்சு.
ஓடி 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 ஓடி. போட்டு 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 ஓடி ஓடி போட்டு.
மாப்பிள
நாலுல நாலில் போதா? மூணுலையா? மூணுல போதான். ஓடிடு ஓடிடு சிவா ஓடிடு. விழுந்துடாதடா. பையா பையா முன்னாடி பார்த்துப்பா, நீ பாட்டு எங்கிட்டு போறக்கு பார்த்துட்டு போறாத. ஓடிடு ஓடிடு. சும்மா சைட்டில் ஒரு இடம் கிடக்கு, அப்படியே போட்டேன் போட்டேன்.
கடுமையான போராட்டம். முதல் மூன்று இடங்களை பிடிப்பதற்கு சுத்தினத்த முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா பாடுவந்தல் மாசானமா? சுத்தினத்த முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா மாசானமா? முத்தா செல்வம் மாசானமா? துணை சாரதி தலையா மாரி செல்வமா?
ஏ லெஃப்ட்ல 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 லெஃப்ட்ல.
கடுமையான போராட்டம். அண்ணே பைக் வண்டி வந்துருங்க அண்ணே. சார் போலீஸ்கார சார் கொஞ்சம் வந்துருங்க, அட்வான்ஸ் வந்துருங்க. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது கேமரா வண்டி உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, அட்வான்ஸ் நீங்க ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டே இருங்க. தற்சமயம் அண்ணே யாருக்கு யாரும் அரசு வேணாமே, யாருக்கு யாரும் அரசு வேணாம், எல்லாம் தெரிஞ்ச ஓட்டாளிதான். தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்ற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு சவரி முத்து வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி சுத்தி நத்தா முத்து.
ஹலோ பேசுகிற கண்ணு இருக்கு.
இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முகிலா ராமச்சந்திரபுரமா சேது கோடாங்கி கிடா குளமா? முகிலா ராமச்சந்திரபுரமா சேது கோடாங்கி கிடா குளமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலிடம் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு சுத்தினத்த உத்தா அரிநாயகிபுர செல்வமா? சுத்தினத்த உத்தா அரிநாயகிபுர செல்வமா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் இருபது ஜோடி கலைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சபரிமுத்து வடக்கு சிலுக்கான்பட்டி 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 முதலாவதாக. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முகிலா ராமச்சந்திராபுரமா முகிலா ராமச்சந்திரபுரம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம்.
டெம்பர் கோளாறு வேலை பார்க்குது வெட்டுது.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்க வள்ளி துணை அழகம் மலையான் துணை சேது கொடாக்கி கிடாக்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி பார்வனந்தல் மாசானம். கடுமையான போராட்டம். முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு சுத்திநத்தம் முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா, சுத்திநத்தம் முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா? கடுமையான போராட்டம். முகிலா ராமச்சந்திரபுரமா சவரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டியா? முகிலா ராமச்சந்திரபுரமா சவரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டியா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் இருபது சோடி கலைகள். முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு முகிலா ராமச்சந்திராபுரமா சவரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டியா? முகிலா ராமச்சந்திராபுரமா வடக்கு சிலுக்கன்பட்டியா? ராமச்சந்திராபுரமா வடக்கு சிலுக்கன்பட்டியா? ராமச்சந்திராபுரமா வடக்கு சிலுக்கன்பட்டியா? நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முத்தா செல்வமா சுத்தினத்தம் முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா? சுத்தினத்தம் முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதல் இடத்தினை பிடிப்பதற்கு சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், மூன்றாவதாக சேது கோடாங்கி கிடாக்குளம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி துணை சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திநத்த முத்து துணை சாரதி கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை பிடிப்பதற்கு சிலுக்கன்பட்டியா ராமச்சந்திராபுரம். ஏ பின்னோட்டி பின்னோட்டி தலை என்ன தெரிஞ்சால என்ன பார்த்து ஓடிக்க.
போட்டேன் போட்டேன்.
வண்டி ஜாயின் வந்து இப்படி இறங்கினா உனக்கு சொல்லணுமா? எல்லா பந்தையும் மூணு நாள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக ராமச்சந்திராபுரம் முகிலா முகிலா ராமச்சந்திராபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம். கடுமையான போராட்டம். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக சேது கோடாக்கி கிடாக்குளம் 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 மூன்றாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே இரண்டாம் சுற்று பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது ஜோடி காளைகள். இருபது ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்திநத்தம் முத்து துணை சாரதி கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட முகிலா ராமச்சந்திராபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வேலாயுதபுரமா கிடாக்குளமா, வேலாயுதபுரமா கிடாக்குளமா? மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
தேவேந்திரகுல இளைஞர்கள் செவல்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூசிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் எல்கையை நோக்கி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா சவரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்தி நத்த முத்து துத்தி நத்த முத்தா அரிநாயகிபுரம் செல்வமா துத்தி நத்த முத்தா அரிநாயகிபுரம் செல்வமா துத்தி நத்த முத்தா அரிநாயகிபுரம் செல்வமா. கடுமையான போராட்டம், அருமையான ஓட்டுனே. கொடி எடுத்ததுல யாருமே அடைக்கல, நல்ல ஓட்டு, முறையான ஓட்டு. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா சவரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி சிலுக்கன்பட்டி வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா முகிலா ராமச்சந்திராபுரம். வடக்கு திருக்கன்பட்டியா ராமச்சந்திராபுரமா வடக்கு திருக்கன்பட்டியா ராமச்சந்திராபுரமா துத்தி நத்த முத்தா அரிநாயகிபுரம் செல்வமா சுத்தி நத்த முத்தா அரிநாயகிபுரம் செல்வமா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா சவரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக போட்டு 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 சவரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி.
போட்டு போட்டு
இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், மூன்றாவதாக சேது கொண்டாங்கி கிடாக்குளம், நான்காவதாக வேலாயுதபுரம். போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு போட்டு நேரா போட்டு நேரா போட்டு நேரா போட்டு. தற்சமயம் முதலாவதாக முதல் பரிசினை தட்டி சென்றது சவரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி ஓட்டி வந்த சாரதி துத்தி நத்தா முத்து.
போயிரு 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 போயிரு.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் முகிலா ராமச்சந்திராபுரம் ஓட்டி வந்த சாரதி அரிநாயகிபுரம் செல்வம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சேது கொண்டாங்கி கிடா குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஏன் அழைக்காத அழைக்காத, கடுமையான போராட்டம். மூன்றாவது போட்டி சென்றது சேது கொண்டாங்கி கிராமப்புறம். நான்காவதாக அன்னை தேனி மாவட்டம் கேட்கப்படி சிவானே. நான்காவது போட்டி சென்றது கேட்கப்படி சிவானே. போட்டு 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 மைக்கடி முன்ன போட்டுங்க, மைக்கடி முன்ன போட்டுங்க.
புடு புடு புடு.